கரெக்டாக 7 மணிக்கு உங்க வீடியோ வரும். ப்ளே பண்ணணும். She will also watch actually.
Next shopping வந்துட்டேன். வழக்கம் போல் நம்ம வந்த வேலை வந்து அவங்க கிட்ட எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுலயே ஒரு
Sarah Albin Geetanjali.
Original சில்க்குன்னு சொன்னாங்க. 2 gram silver.
மாறா மனமிரண்டும்.
Hi all, welcome to Namma Tamil Vibes. இன்னைக்கு நாங்கள் தமிழ் சங்கத்தோட தீபாவளி ஈவெண்ட்ல இருக்கோம். இங்கே நிறையா மியூசிக் கான்சர்ட்லாம் ஈவினிங் இருக்கு. இப்போ வந்து கேரம் காம்படிஷனும் தியா டெக்கரேஷன், விளக்கு டெக்கரேட் பண்ணுற கான்டெஸ்ட்டும் போயிட்டு இருக்கு. என் ஹஸ்பண்ட் வந்து கேரம்ல பார்ட்டிசிபேட் பண்றாரு. என் பொண்ணு வந்து தியா டெக்கரேஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்ரி இயர் இந்த தமிழ் சங்கத்தோட எல்லா ஈவெண்ட்லையும் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். வாங்க, உங்களையும் இங்கே என்னெல்லாம் நடக்குதுன்னு கூட்டிட்டு போய் காட்டுறேன். அவுட்ஃபிட் டீடைல்ஸ் வேணும்னா சொல்லுங்க, நான் லிங்க் ஃபைண்ட் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். 7 year old dress. Again நான் எப்பவும் சொல்கிற மாதிரி வெப்சைட்டில் வாங்கினது வார்க் பிராண்டு தான். டீடைல்ஸ் வேணும்னா சொல்லுங்க, நான் கண்டிப்பாக லிங்க் ஷேர் பண்ணுறேன். எப்பவுமே இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ பூத் ஒன்று செட் பண்ணி வைப்பாங்க, அழகாக டெக்கரேட் பண்ணி. இந்த ஈவெண்ட் முடிச்சோன்னே அந்த சிங்கர்ஸ் கூட இங்கே வந்து நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கேரம் காம்படிஷன் போயிட்டு இருக்கு. இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்காங்க.
எங்கள் பொண்ணும் பார்ட்டிசிபேட் பண்ணுறா. அப்பாவும் அக்காவும் அங்கே பிஸியாக இருக்காங்க. இவர் தனியாக இங்கே பிஸியாக இருக்கார்.
நம்ம ஃபேவரேட் அறுசுவை ரெஸ்டாரண்ட் தான் ஸ்நாக்ஸ் அண்ட் டின்னரு. ஸ்நாக்ஸ்க்கு இதெல்லாம் வச்சுருக்காங்க. ப்ளஸ் டீ காஃபியும் சர்வ் பண்ணுறாங்க.
இப்போ 3 மாசமா போட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? முதல்ல வந்து பார்த்துட்டு இருக்கேன். அந்த கோயில்லாம் போட்டிருந்தீங்க இல்லையா? ரொம்ப நல்லா இருந்துச்சு கலெக்ஷன்.
ஆமாம்,
அது வந்து
thank you so மச்ங்க.
என் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணேன். எல்லாருக்குமே வந்து, அதாவது நியூ ஜெர்சிலேருந்து இது வரைக்கும் அது மாதிரி பண்ணல. Local for local actually.
Thank you, thank you,
நம்ம ஊரை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயமா இருக்குது. நல்லா நல்லா பண்ணுறீங்க. Keep it up.
thanks அலாட்டுங்க. ரொம்ப thanks.
Daily காலையில் வந்து ரெண்டு பேரும் வந்து she drinks tea, நான் காஃபி குடிப்பேன். உட்காந்து ரெண்டு பேருக்குமே ரெண்டு டெஸ்க்டாப் இருக்கு. She will start reading something. நான் வந்து யூடியூப் காலையில் எடுத்து ப்ரௌஸ் பண்ணுவேன். கரெக்டாக 7 மணிக்கு உங்கள் வீடியோ வரும். ப்ளே பண்ணணும். She will also watch actually.
Thanks அலாட்டுங்க. எங்கே இருக்கீங்க நீங்கள்?
நான் இங்கே சவுத் பிரான்ஸ்.
தேங்க்யூங்க, thank you so much.
Nice.
Nice meeting you. இது வந்து அங்கம் பொட்டிக்னு ஒரு கடை. இங்கே நெக்ஸ்ட் ஷாப்பிங்க்கு வந்துட்டேன். வழக்கம் போல் நம்ம வந்த வேலை வந்து ஃபர்ஸ்ட் காம்படிஷன்ஸ் முடிப்போம், சாப்பிடுவோம் ஸ்நாக்ஸு. நெக்ஸ்ட் வந்து ஷாப்பிங்க்கு வந்தாச்சு. நிறையா தமிழ் செல்லர்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்கள சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இது. ஸோ இது அங்கம் பொட்டிக்னு they have a clearance sale here. நிறைய குட்டி பசங்களோட ட்ரெஸ் எல்லாமே வச்சிருக்காங்க, பெரிய உங்களோட பிளவுஸ், சாரீஸ் எல்லாமே வச்சிருக்காங்க, ஜுவல்லரி எல்லாமே வச்சிருக்காங்க.
ஹாய்ங்க.
Hi.
Physical YouTube channel இருக்கு.
Okay, hi.
உங்களுக்கு பிசிக்கல் ஸ்டோர் இருக்கா இல்ல you sell it online?
We have a physical store, but right now we're closing down the store, and that's why எல்லாமே sale இருக்கு.
Online.
ஆமா.
இன்ஸ்டாகிராம்ல அங்கம் பொட்டிக்னு சர்ச் பண்ணாலே இருக்குமா?
ஆமா.
நெக்ஸ்ட் இந்த ஜுவல்லரி ஸ்டோரு துவாரகா ட்ரீம்ஸ்ன்னு. ஸோ அவங்க கிட்ட ஒரு எக்ஸலண்ட் கலெக்ஷன்ஸ் ஆஃப் ஜுவல்லரி இருக்கு. ஆல் ஜும்காஸ், பேங்கிள்ஸ், நெக்லஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. Just take a look. If in case உங்களுக்கு வேணும்னா இதை செக் பண்ணி பாருங்க. அவங்க கிட்ட எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுலயே ஒரு மல்டி கலர் வச்சிருந்தாங்க, அதை இன்னொருத்தங்க எடுத்துட்டாங்க. ஸோ இதை நான் ட்ரை பண்ணி பார்க்க போறேன். ப்ரிட்டியா இருக்கு. ஸோ ஆப்வியஸ்லி நான் அதை எடுக்க போறேன். இங்க நிறைய சாரி ஸ்டோர்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. பாலாஜி ஃப்ளவர்ஸ் தான் இது. ஜென்ரலாகவே நம்ம பாலாஜி ஃப்ளவர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த பிராண்ட் வந்து அஹாரா. So they have all homemade பொடியெல்லாம் வச்சிருக்காங்க. சாம்பார் பொடி, ரசம் பொடி, இட்லி பொடியெல்லாம். I think இது டேஸ்டிங்க்கு தான் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். Can I try?
Yes, please.
Nice, நல்லா இருக்கு. பசங்களுக்கெல்லாம் கூட கொடுக்கலாம். ரொம்ப காரமா இல்லை. இவங்க கிட்ட நான் பிசிபெலாபாத் பவுடர் வாங்கியிருக்கேன். ரெடிமேட் பவுடர் 150 கிராம்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. இந்த பிராண்ட் வந்து சிறுகைன்னு நம்ம இலந்த வடையெல்லாம் வச்சிருக்காங்க. இலந்த வடை, முறுக்கு இதெல்லாம். இது வந்து 3 for 5. இந்த 3 பேக்கெட் வந்து $5. கேண்டி பார்ல பொட்டுக்கடலை பர்ஃபி, வேர்க்கடலை பர்ஃபி எல்லாமே வச்சிருக்காங்க.
இது வந்து 4 for $10 இல்லையா?
இந்த பிராண்ட் வந்து சிறுக்கைன்னு. இதுல கார்லிக் முறுக்கு நான் காட்டினல, இலந்த வடை எல்லாமே வச்சிருக்காங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்கு. எங்களுக்கு டேஸ்டிங்க்கு சாம்பிள்ஸ் கொடுத்தாங்க. நான் இவ்வளோ ஷாப் பண்ணியிருக்கேன் அந்த கடையில இருந்து. இவங்க வந்து ஸ்கந்தான ஒரு பிராண்டு. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டஃப் இங்க பார்த்தேன். இவங்க நிறைய ஆயில் மாதிரி வச்சிருக்காங்க. One is for wellness, one is for calm, focus, இந்த மாதிரி எல்லாமே வச்சிருக்காங்க.
Calm, one for focus.
நான் இதுல காம்னஸ் வாங்கி ட்ரை பண்ண போறேன். எவ்வளோ வருது இது?
Try பண்ணுங்க. இது ஒரு புத்தரோட காம் ஆயிடுவீங்க.
அவர் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாரு.
அப்படியா? ஓ, ஓகே. இது வந்து 5.
எவ்வளோ வரும் இது? $5?
480.
நிறைய ஆர்கானிக் ஸ்டஃப் வச்சிருக்காங்க.
You know, you have to finish cooking all this very quickly.
Pasta, noodles எல்லாம் கூட வச்சிருக்காங்க.
என் பேர் ஏழுமலை. நான் வேல் கேப் சர்வீஸ் ரன் பண்ணுறேன். ஒயிட் ஹவுஸ் ஸ்டேஷன்லேருந்து நியூஜெர்சி நாங்கள் கவர் பண்ணுறோம். இங்கே EWR, JFK, Philadelphia நல்ல ப்ரைஸ். மினி வேன் இருக்குது. ஒரு 10 டிரைவர் இருக்காங்க. கால் பண்ணுங்கள்.
ஆமாம், நல்ல ப்ரைஸ் கிடைக்குமா, நல்லா ரிலையபிலிட்டியாக இருக்கும்.
இது வந்து சிருஷ்டின்னு ஒரு ஸ்டோரு. இது நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இவங்க வந்து கொலு பொம்மையெல்லாம் கூட ஆன்லைனில் செல் பண்ணுறாங்க அக்ராஸ் யூஎஸ்ஏ. நியூஜெர்சியில் இவங்க புதுசாக இப்போ பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்களாம் டேட்டனில் வந்து. If you want நீங்கள் நேராக போய் இன் பர்சன் ஸ்டோரில் கூட பார்க்கலாம். இவங்களோட வெப்சைட்டில் எல்லா ஐட்டமும் இருக்குது. இந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, செட்டியார் பொம்மை, இந்த மாதிரி எல்லா டாய்ஸும் வச்சிருக்காங்க. நம்மளோட தமிழ் ட்ரெடிஷ்னல் டாய்ஸ் எல்லாம். சிருஷ்டி கண்டிப்பாக srishti.comனு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க. உணர்வு துகில்ன்ற பிராண்ட் இவங்க எக்ஸலன்ட் சில்க் சாரீஸ் வச்சிருக்காங்க. நல்ல கலர்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த காம்பினேஷன்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா ஒரிஜினல் சில்க்குன்னு சொன்னாங்க. 2 கிராம் சில்வர் இருக்கு. ஸோ இந்த மாதிரி சில்க் சாரீஸ்லாம் வேணும்னா கண்டிப்பாக இந்த ஹேண்டில் ஃபாலோ பண்ணுங்க, ரீச் அவுட் பண்ணுங்க. ரொம்ப நல்ல கலெக்ஷன்ஸ், இக்கத் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஃபேன்சி சாரீஸ் எல்லாமும் $30-40 இருந்தே வச்சிருந்தாங்க. நல்ல கலெக்ஷன்ஸ். நான் கொஞ்சம் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு காட்டுறேன் வீடியோவில். சிலதெல்லாம் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியே வச்சிருக்காங்க. If in case needed நம்ம இங்கே ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு தான் எப்பவும் கஷ்டப்படுவோம். அழகான கலெக்ஷன்ஸு. கொஞ்சம் ஃபேன்சி சாரீஸ் எல்லாமும் இதில் இருக்கு. நல்ல கூட்டம் இவங்க கிட்ட. இவங்க வந்து மாருதி ஃபுட்ஸ்ன்னு ஒரு ஆந்திரா பேஸ் ஸ்டோரு. நிறைய அந்த ஸ்வீட்ஸு, காரம், ஊறுகாய், பொடியெல்லாம் வச்சுருக்காங்க. ஆவக்காய் ஊறுகாய் எல்லாம் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஐட்டம் இன்கேஸ் நீங்கள் இன்ட்ரெஸ்டட்னா இவங்க ட்ரை பண்ணி பாருங்க.
வதனமென திகழ்பரத கண்ட.
இன்னைக்கு ஒரு டோர்னமெண்ட் நடத்தினோம். அந்த டோர்னமெண்ட்ல பிரைஸ் வின்னிங் கேண்டிடேட்ஸ்க்கு நம்ம இப்ப பிரைஸ் கொடுக்க போறோம். Alban Inbaraj, second prize, carrom competition.
நாங்கள் வந்து தீபாவளி லேம்ப் பெயிண்டிங் காம்படிஷன்ல second prizes for the adult and kids category. First kids கேட்டகரியில் second prize Sarah Alban Geethanjali. Congrats.
என்னை விட்டு பிரிவதில்லை.
இந்த ஈவெண்ட்டோட ஹைலைட்டே ஆபிவியோட கான்சர்ட் தான். இவர் வந்து கெனடியன் தமிழ் பையன், ரொம்ப அழகாக பாட்டு பாடினார். இவர் வந்து காந்தாரா படத்தில் இருக்க அந்த பிரம்ம கலஷா சாங் பாடினவர். ஆல்சோ நம்ம இந்தியன் 2வில் வந்து நீலோர் பொம்னு அந்த மாறான்னு ஒரு சாங் வரும் இல்லையா, அதையும் பாடினது இவர் தான். இப்போ ரீசெண்டாக இப்போ நிறைய கன்னடா தமிழ் சாங்ஸ் எல்லாம் பாடிட்டு இருக்காரு. இவர் வந்து ஒன்ஸ் எஸ்பிபி சார் இருக்கும் போது இவரோட ஒரு இன்ஸ்டாகிராம் ஃபேமஸ் சாங் ஹிட் ஆன போது அவரே டைரெக்டாக இவருக்கு கால் பண்ணி விஷ் பண்ணியிருக்காரு. Such a beautiful singer. அந்த கான்சர்ட்லேருந்து சில கிளிப்பிங்ஸ் எல்லாம் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ரொம்ப சோல்ஃபுல்லான சிங்கிங்காக இருந்தது.
நான் என்று நான் இல்லையே, இணையில்லாமல் வேறில்லையே, நிதம் காண்கின்ற வான் கூட பாவமும் நானே.
If you know the song, put your hands together. Let's celebrate this song. This song is very, very special because I sang it in 4 different languages. Kannada, of course, Hindi, Telugu, and of course, our language, Tamil. So, முதல் வாட்டி இந்த பாட்டு நான் நிறைய வாட்டி பாடியிருக்கேன் இது வரைக்கும். ஆனால் கன்னடா, ஹிந்தியில் தான் நிறைய தெலுங்குல பாடியிருக்கேன். தமிழ் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாடுறேன். And what better city to start than New Jersey. Are you all ready for Brahma Kalasha?
Siva Siva அரியேனே சிவனே உன்னை போற்றிட, அரியேனே சிவனே உன்னை மதநீத மதநீத நீத ஆவானும் மண்ணும் நம்மை வாழச் சொல்லும் அந்த வாழ்த்து ஓயவில்லை என்றென்றும். என்னவளே அடி என்னவளே, எந்த இதயத்தை தொலைத்து விட்டே. துளி வரும் காற்றே துளி வரும் காற்றே தாய்மொழி பேசு, நிலவுள்ள வரையில் நிலவுள்ள வரையில் நெஞ்சினில்
Masterpiece.
மலர்களே மலர்களே இது என்ன கனவா?
நீர் வழியுதடி கண்ணே. தவிப்புகளும் தானாய் தீர்ந்ததென்ன? மாறா மனமிரண்டும் ஒன்றாய் சேர்ந்ததென்ன? தீரா தவிப்புகளும் தானாய்
With this we have come to the end of this video. இது போல் கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்கள். Thank you.